ஒளியில் வாழும் இதயம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி எட்டாம் வாரத்திலே திங்கட்கிழமையிலே இன்றைய லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கக்கூடிய மக்கள் அவரை பார்த்து என்ன செய்கின்றார் என்று சொன்னால் ஒரு அடையாளத்தை கேட்கின்றார்கள். ஆனால் உண்மையான அடையாளம் நம்முடைய இதயத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒளியாக வாழக்கூடியவராக இருக்கிறார். எனவே அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், உள்ளத்திலே உறையக்கூடிய இறைவனை நம்முடைய இதயத்திலே நாம் தேடாமல் ஏன் வேறு அடையாளத்தை தேடுகிறோம் என்பதுதான் இயேசுவினுடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே தான் அவர் கூறுகிறார், இத்தலைமுறையினர் பொல்லாத தலைமுறையினர், இது ஒரு இவர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். அந்த காலத்திலும் மக்கள் நீ உண்மையிலேயே கடவுளிடமிருந்து வந்தவராக இருந்த வந்தவராக இருப்பது உண்மை என்றால் ஒரு அதிசயத்தை நிரூபித்து காட்டு என்று கூறுகின்றார். அதுபோல இன்றும் நாமும் இறைவனின் இருப்பை உணர திடமான சான்றுகள், கண்கூடாக காட்டப்படும் அடையாளங்கள் தேடுகிறோம். ஆனால் இயேசு கூறுகிறார், நாம் தேட வேண்டிய அடையாளம் வெளியில் அல்ல, நம் உள்ளத்தில். யோனா நினிவே மக்களுக்கு சாட்சியாக இருந்தது போல இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கான சாட்சியாக இருக்கிறது. இதுதான் யோனாவின் அடையாளம், இறந்தும் உயிர்த்தெழுந்த மீட்பரின் அடையாளம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இரண்டாவதாக, ஒளி மறைக்கப்படாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்கு கீழே வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். இயேசு நம் உள்ளத்தின் உள்ளத்தில் ஏற்றியுள்ள ஒளி நம்பிக்கையின் ஒளி, உண்மையின் ஒளி, அன்பின் ஒளி. இது ஒருபோதும் மறைக்கப்பட முடியாது. அதை நம் வாழ்க்கை வழியாக வெளிப்படுத்த வேண்டும். நம் வார்த்தைகளிலும் செயல்களிலும் அந்த ஒளி தெரிந்தால் மற்றவர்களும் அந்த ஒளியில் நடக்க தொடங்குவார்கள். அதாவது நாம் தான் உலகின் ஒளி என்று மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, கண் என்பது உள்ளத்தின் ஜன்னலாக இருக்கிறது. உன் கண் தெளிவாக இருந்தால் உன் உடல் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். இங்கே கண் என்பது வெளி பார்வையே அல்ல, உள்ளம் காணும் பார்வையை குறிக்கிறது. நம் மனம், நம் பார்வை தூய்மையாக இருந்தால் நம் வாழ்க்கை முழுவதும் கடவுளுடைய ஒளியில் நிரம்பும். ஆனால் பொறாமை, கோபம், பேராசை, தீர்ப்பு போன்ற இருள் நம் கண்களில் வந்துவிட்டால் அது நம் உள்ளத்தையே இருளாக்கிவிடும்.
இறுதியாக இறைவனின் ஒளியை நாம் பிரதிபலிக்க வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு நமக்கு விடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அழைப்பு, இயேசுவினுடைய ஒளியை எரிய வைத்து மறைக்காமல் வாழ்வில் நாம் பிரதிபலிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய சாட்சிய வாழ்வில், நம்முடைய செயல்களில், நம் நட்பில் நாம் காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான ஒளியாக இருக்கிறது. அதுவே இயேசு விரும்பக்கூடிய ஒரு ஒளியாகும். எனவே இந்த நாளிலே சிறப்பாக இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் கடவுளை பலவற்றிலே தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இறைவன் நம்முடைய உள்ளத்திலேயே உறைந்து கொண்டிருக்கிறார். நம் அற்புதங்களை, அதிசயங்களை, அடையாளங்களை, வல்ல செயல்களை செய்தால்தான் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இறைவன் நம்முடைய இதயத்திலே வாழக்கூடியவராக இருக்கிறார். அவ்வாறு வாழக்கூடிய இறைவனை நம்முடைய இதயத்திலேயே நாம் கண்டுணர வேண்டும். அவ்வாறு இதயத்திலே கண்டுணர்வதற்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் இந்த நாளிலே இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி தந்தையை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.